அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விஷயம், என் நண்பர் ஒருத்தர் வந்து பேங்க்ல லோனுக்கு போயிருந்தார். ஸோ லோனுக்கு போகும்போது லோன் வந்து சேங்ஷன் ஆயிடுச்சு. லோன் சேங்ஷன் ஆனோன்னா வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்து ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு, அதாவது ஒரு ஓடிபி ஒன்று வருது. ஒன் மணி அப்படின்ற மாதிரி ஒரு ஓடிபி ஒன்று வருது. ஒரு ஓடிபி வந்தோன்னா அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஓடிபிக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலை. ஸோ பேங்க்குக்கு உடனே ஃபோன் அடிக்கிறாரு. ஃபோன் அடிச்சு, சார் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஓடிபி அனுப்பியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே இல்லைங்க, நாங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. சி இந்த மாதிரி ஓடிபி விஷயம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ஆனாலும் இந்த சின்ன விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த லோன் எடுக்கும் போதோ, இல்லை கிரெடிட் கார்டு பே பண்ணும் போதோ, இல்லை இன்சூரன்ஸ் பே பண்ணும் போதோ, ஏதோ எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பேங்க் மூலயமா டிரான்சாக்ஷன் பண்ணாலோ உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். எவ்வளோ தெளிவான ஆளாக இருந்தால் கூட அந்த டைம்ல ஓ நம்ம பேங்க்ல இருந்து தான் வந்திருக்கு, இல்லை நமக்கு முக்கியமான ஓடிபி தான் அப்படின்னு நினைச்சு தயவு செய்து வர காலுக்கு சொல்லிடாதீங்க. அவங்க கால் பண்றவங்க நாங்கள் ஹெட் ஆஃபீஸ் வந்து பேசுறோம், இப்பெல்லாம் தெளிவா பேசுறாங்க, கிளீனா பேசுறாங்க, பேங்க்ல இருந்தே பேசுற மாதிரி பேசுறாங்க. அதனால தயவு செய்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. ரெண்டாவது விஷயம், அந்த மாதிரி சப்போஸ் ஓடிபி வருது அப்படின்னா பேங்க்ல இருந்து கேட்குறாங்கன்னா எதுக்காக ஓடிபி கேட்பாங்கன்னா, சப்போஸ் நீங்க லோனுக்கு போயிருந்தீங்கன்னா உங்க சிபில் செக் பண்றதுக்கு உங்க ஆதார் கார்டு இணைச்சிருந்தா அப்போ ஒரு ஓடிபி வரும் சிபில் செக் பண்றதுக்காக. அப்போ நீங்க பேங்க்குக்கு கேட்டு நீங்க தான் எனக்கு ஆதார் கார்டுல இருந்து ஓடிபி போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேளுங்க. ஆமான்னு சொன்னாங்கன்னா அந்த பேங்க் மேனேஜருக்கு அந்த ஓடிபியை கொடுங்க. மற்றபடி எந்த டைம்லையும் யார் கேட்டாலும் அந்த ஓடிபியை கொடுக்காதீங்க. மேக்சிமம் உங்க அந்த ஓடிபி வர லிங்கை டச் பண்ணிடாதீங்க, அந்த நம்பரை பிளாக்ல போடுங்க. ஸோ ஏன் சொல்றேன் அப்படின்னா, ரொம்ப படிச்சவர், தெளிவான ஆளு, என் நண்பரே ஒரு செகண்ட்ல கொஞ்சம் பயந்துட்டாரு. கொஞ்சம் கொஞ்சம் சுதாரிச்சதுனால அவருக்கு அந்த காசு அவர் பேங்க்ல இருந்து எடுக்காம போச்சு. ஸோ தயவுசெய்து மக்களே ரொம்ப உஷாரா இருங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, பேனிக் ஆகாதீங்க. அந்த மாதிரி ஓடிபி வருது அப்படின்னா அதை கிளிக் கூட பண்ணாதீங்க. உடனே உங்க பேங்க்குக்கு ஃபோன் அடிங்க. நன்றி.